So sorry sorry, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டு.
Damn!
ப்ளீஸ் மன்னிச்சிருங்க
குருடியா நீ? இந்த கிறுக்கி யார் உள்ள விட்டது? இந்த சூட்டோட வேல்யூ என்னன்னு உனக்கு தெரியுமா? டுவெண்ட்டி லேக்ஸ் சூட் இது.
சார், என்ன மன்னிச்சிருங்க சார், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இப்பவே வெளியே போயிடுறேன்.
எங்க போற? உன்னை அவ்வளவு சீக்கிரம் நான் போக விட்டுருவேனா? இப்போ இந்த சூட்டுக்கு பதில் சொல்லு, இல்லனா
இல்லனா என்ன?
Please sir.
இல்லனா என்ன?
அடேங்கப்பா, இன்னொரு கிறுக்கு கோமாளி வந்துட்டான். ஏன் இந்த ரெஸ்டாரண்டோட ஸ்டாண்டர்ட்ஸ் இவ்ளோ கீழ்த்தரமா வந்துருச்சுன்னு தெரியல.
இந்த நிமிஷமே என்னோட ஒய்ஃப் கிட்ட மன்னிப்பு கேளு.
இல்ல இல்ல ப்ளீஸ்
நான் நான் மன்னிப்பு கேட்கணுமா? முதல்ல நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
லிசன், மன்னிப்பு கேட்கலன்னா நம்ம இங்கிருந்து போக முடியாது. He is the owner of Tanya industry. Please let's go.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? மன்னிப்பு கேளு என் ஒய்ஃப் கிட்ட இப்பவே, இந்த நிமிஷமே. இல்லனா என்ன ஆகும் தெரியுமா? இன்னையோட உன் வாழ்க்கை தரமட்டம் ஆயிடும்.
சர்வேஸ்வரனின் இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த பணக்காரன் கோபத்தில் முறைத்துக் கொண்டிருந்தான். மொத்த ரெஸ்டாரண்ட்டும் இவர்களை பார்த்து கொண்டிருந்தது.
நான் இந்த சிட்டிலேயே பெரிய diamond business man, millionaires, billionaires, ministers, chief ministers, இவங்க எல்லாரையும் என் பாக்கெட்ல வச்சிருக்கேன். நான் நினைச்சா ஒரு சொடக்கு போடுற நேரத்துல உன்னை தூக்கிடுவேன், புரியுதா?
ஆனா நான் ஒரு சொடக்கு போட்டா உன்னோட பிசினஸ் மொத்தமும் காணாம போயிடும். அப்போ
இந்த ஆண் சர்வேஸ்வரனை வியந்து பார்க்க சர்வேஸ்வரன் தன் பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்து யாரோ ஒருவருக்கு ஒரு மெசேஜ் போட்டான். அடுத்த சில நொடிகளில் அந்த பணக்காரனுக்கு ஒரு கால் வந்தது. அதன் பிறகு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
வாட்? இதெல்லாம் எப்படி நடந்துச்சுப்பா?
என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பெரிய இடத்து பையன்கிட்ட ஓவரா வாய் விட்டியா? ஒழுங்கா இப்பவே அவங்கிட்ட மன்னிப்பு கேளு. இல்லைனா நாளைக்கு நம்ம நடு ரோட்டுக்கு வந்துருவோம்.
நீ இது எல்லாத்தையும் எப்படி பண்ண? அப்படின்னா நீ யாரு?
என் பர்த்டே அன்னைக்கு கூட இப்படி பிச்சைக்கார மாதிரி தான் வந்து நிக்கணுமா? நீட்டா ஒரு Dress பண்ணிட்டு வர தெரியாது? டெலிவரி பாய் டிஷர்ட் போட்டுட்டு வந்து நிக்கிற.
கோச்சிக்காத வைஷ்ணவி, காலையில கையில பணம் இல்ல. உனக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக காலையில டெலிவரி வேலைக்கு போயிட்டு அப்படியே உன்னை பார்க்கலான்னு வந்துட்டேன்.
எது இதான் கிஃப்டா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்டோட வந்திருக்காங்க. நீ என்னடானா கையில ரெண்டே ரெண்டு கேக் பீஸ தூக்கிட்டு வந்திருக்க. எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தியா இல்ல என் வீட்டு நாய்க்கு பொற போட வந்தியா?
அப்படியெல்லாம் கேவலமா பேசாத வைஷ்ணவி, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையில இருநூறு ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசுல தான் இந்த கேக்கு உனக்கு வாங்கிட்டு வந்தேன்
என்று சர்வா சொல்லிக் கொண்டிருந்ததை கேவலமாக வைஷ்ணவி பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போது வைஷ்ணவின் நண்பன் என்று சொல்லிக் கொண்டிருந்த Akash happy birthday to you என்று பாட்டு பாடியபடியே வைஷ்ணவி அருகில் வந்து அவன் கையில் ஒரு வைர மோதிரத்தை போட்டுவிட்டான்.
Many more happy returns of the day Vaishnavi
Oh my God, diamond ரிங்கா? இத நான் எதிர்பார்க்கவே இல்ல. Thank you Akash
என்று சொல்லியபடி ஆகாஷை கட்டி அணைத்தாள். அதை பார்த்த சர்வாவின் கண்களில் கண்ணீர் வழிந்து ஓடியது. அவன் கைகளில் இருந்த கேக் தவறி கீழே விழுந்தது.
வைஷ்ணவி, நீ என்ன பண்ற? நாம இவ்வளவு நாள் லவ் பண்ணதெல்லாம் பொய்யா? வெறும் காசுக்காக என் கண் முன்னாடியே இன்னொருத்தனை கட்டிப்பிடிக்கிற.
இதுக்கு மேல என்னால நடிக்க முடியாது சர்வா. இன்னில இருந்து நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இனிமே ஆகாஷ் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட்
என்று சொல்லியபடி மீண்டும் ஆகாஷை சர்வா முன்னிலையிலேயே கட்டி அணைத்தாள். அதை பார்த்து கொதித்தெழுந்த சர்வா, என்ன தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடியே என் வைஷ்ணவியை கட்டி பிடிப்ப என்று ஆகாஷை முகத்திலேயே ஒரு குத்து குத்தினான். அவன் மூக்கு உடைந்து ரத்தம் வழிந்தோட தொடங்கியது. வைஷ்ணவி பயந்து போய் பின்வாங்க ஆகாஷின் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து சர்வாவை போட்டு அடித்து துவைக்க ஆரம்பித்தனர். சர்வா அவர்களிடம் மிதிபடுவதை வைஷ்ணவி நக்கலாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்ததும் சர்வாவின் மனம் அப்படியே உடைந்து போனது. அவனை கழுத்தை பிடித்து வைஷ்ணவி வீட்டிலிருந்து வெளியே தள்ளினார்கள். ஒரு பிச்சைக்காரனைப் போல வெளியே வந்து விழுந்தான் சர்வா. சர்வா என்று அழைக்கப்படும் சர்வேஸ்வரன் சென்னையில் உள்ள ஒரு பிரைவேட் கம்பெனியில் டெலிவரி பாய் வேலை செய்கிறான். இருபத்தி மூன்று வயதிற்கே உரிய சுறுசுறுப்பான நடை, ஃபிட்டான உடல் என பார்ப்பதற்கு வசீகரமாகவே இருப்பான். பதினெட்டு வயது வரை வடசென்னை காசிமேட்டில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவன். அங்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட தியானம், யோகா, சிலம்பம், கராத்தே, பாக்ஸிங் என பல ஆரோக்கியமான திறமைகளை நன்றாக கற்றுக்கொண்டான். அவனுக்கு வடசென்னையின் ரவுடிசமும் தெரியும், ரவுடிகளின் கொடுமையான வாழ்க்கையும் தெரியும். அதனால் அது அவன் சாய்ஸ் அல்ல. ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ விரும்பினான். சர்வாவின் ஒரே நிம்மதி அவனுடைய காதலி வைஷ்ணவிதான். அவள் மீது எல்லையில்லா காதல் கொண்டிருந்தான் சர்வா. ஆனால் இன்றிலிருந்து அதுவும் இல்லாமல் போனது. தன் துக்கத்தை மறக்க மூக்கு முட்டை குடித்தான் சர்வா. போதையில் தள்ளாடியபடி நடந்த சர்வா அப்படியே ரோட்டில் மயங்கி சரிந்தான். சூரியன் மறைய ஆரம்பித்தது. அடுத்த நாள் காலையில் போதையில் கண் விழித்த சர்வா ஒன்றும் புரியாமல் சுற்றிலும் முற்றிலும் பார்த்தான். ஏனென்றால் அவன் ஆடைகள் இன்றி ஒரு ஃபைவ் ஸ்டார் அறையின் ஹோட்டல் பெட்டில் கிடந்தான். அந்த அதிர்ச்சியிலிருந்து அவன் மீள்வதற்குள் அவனுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் அருகே தேவதை போல ஒரு பெண் படுத்து கிடந்தாள். அவள் பெயர் வேதிகா. பார்க்க பெரிய இடத்து பெண் போல இருந்தாள். தூக்கத்தில் இருக்கும் வேதிகாவின் அழகும் வசீகரமான முகமும் அவனையும் அறியாமல் ஒரு நொடி ரசிக்க வைத்தது. பின் சுதாரித்துக் கொண்டவன்,
யார் இந்த பொண்ணு? பார்க்கவே பெரிய பணக்காரி மாதிரி இருக்கா. நான் எப்படி இங்க வந்தேன்? என்ன நடக்குது இங்க
என்று யோசித்தவன் வேகமாக தனது உடைகளை எடுத்து அணிய ஆரம்பித்தான். அந்த சலசலப்பில் வேதிகாவும் கண்களை திறந்து விட்டாள். அவனைப் போலவே புரியாமல் அதிர்ச்சியான வேதிகா,
டேய், யார் நீ? நீ எப்படி ரூம்குள்ள வந்த? எங்க என்ன பண்ற
என்று கோபமாக கத்தவும் வெளியிலிருந்து கதவு திறக்கப்பட்டது. வேதிகாவின் அண்ணன் தீரஜும் அவள் தாத்தா அதியமானும் உள்ளே வந்து வேதிகாவை கேவலமாக பார்த்தனர்.
சி, உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே. சீ தாத்தா, பாத்தீங்களா இவ என்ன வேலை பண்ணிருக்கான்னு
என்று தீரஜ் சொல்ல கோபத்தோடு வேதிகாவை பார்த்த அதியமான் பலார் என அறைந்தார்.
எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு என்ன வேலை பண்ணிருக்க நீ
என்று அவளை திட்டியவர் சர்வாவையும் சட்டையை பிடித்து இழுத்தார்.
யாரா நீ? எங்க வீட்டு பொண்ணு மேல கை வைக்க உனக்கு எவ்வளவு தைரியம்
என்று கத்தினார். சர்வா பதில் பேச முடியாமல் தடுமாறி நின்றான். சில நொடிகள் ஏதோ யோசனை செய்த அதியமான்,
எப்ப இப்படி ஒரு தப்பு நடந்துச்சோ இதுக்கு மேல இது இப்படியே விட்டா சரி வராது. ரெண்டு பேருக்கும் உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். தீரஜ், நாளைக்கு அதுக்கான ஏற்பாட்டை பண்ணிடு. இனி இவன் தான் நம்ம ஏ அண்ட் எம் ஃபேமிலியோட மாப்பிள்ள, வேதிகாவோட புருஷ்
என்று சொல்லவும் வேதிகா அதிர்ச்சியில் உறைந்தாள்.
இவனை இப்போ கூட்டிட்டு கிளம்பு. சாயங்காலம் விக்ரமனோட பார்ட்டி இருக்கு, அங்க அவனை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்.
என்று வேதிகாவிடம் சொல்லி கிளம்ப சர்வா ஒன்றும் புரியாமல் அப்படியே நின்றான். ஆனால் வேதிகாவிற்கு பிரச்சனையின் தீவிரம் புரிந்தது. தன் தலையில் கை வைத்து அழ ஆரம்பித்தாள். அவள் தாத்தாவை மீறி இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது என்று அவளுக்கும் நன்றாக தெரியும்.
உனக்கு என் ஃபேமிலி பத்தி தெரியாது. தாத்தா சொல்லிட்டா அதை மாத்தவே முடியாது. என் தலை எழுத்து இனி உன் கூட தான் ஆயிடுச்சு. கிளம்பி தொலை
என்று கூறியவள் சர்வாவை அவன் வீட்டில் இறக்கிவிட்டு தன் காரை சீறி பாய விட்டு சென்று விட்டாள். சர்வாவுக்கு நடப்பது நனவா இல்லை கனவா என்று தன்னைத்தானே கிள்ளி பார்த்துக் கொண்டான். ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்து விட்டதால் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் முடிவில் இருந்தான் சர்வா. மாலை நேரம் காரில் வந்து அவன் வீட்டு முன்னால் நின்றாள் வேதிகா. அவளது ஸ்கை ப்ளூ ரிச் காஸ்டியூமை பார்த்து மயங்கி போனான்.
இந்த பணக்கார பொண்ணுக்கு நான் தான் புருஷனா? இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே
என்று தன் மனதிற்குள் யோசித்து குழப்பமானவன் அவன் அப்பா சிறுவயதில் தனக்கு கொடுத்த புலிமுத்திரை கொண்ட மோதிரத்தை சுழற்றியபடி யோசனையோடு காரில் ஏற வந்தான்.
தயவு செஞ்சு அதை கழட்டி போடுறியா? பார்க்கவே கேவலமா இருக்கு.
இல்ல, இதுதான் எனக்கு எல்லாமே. என்னால இதை கழட்ட முடியாது
என்று அவன் கூறியதும் எரிச்சல் அடைந்தவள் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அவன் காருக்குள் ஏறியவுடன் சர்ரென சீறி பாய்ந்தாள். பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் காரை நிறுத்தியவள் அவனோடு ஒன்றாக உள்ளே செல்லாமல் தனியே விட்டுவிட்டு சென்று விட்டாள். பார்ட்டி நடக்கும் விக்ரமனின் போட்ஸ் கிளப் வில்லா பிரம்மாண்டமாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அனைத்தையும் பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் சர்வா. அப்போது முகத்தில் பிளாஸ்டரோடு அங்கு வந்து நின்றான் அவளின் எக்ஸ் லவர் வைஷ்ணவின் திடீர் காதலன் ஆகாஷ். சர்வாவை பார்த்ததும், உனக்கு இங்கே பிச்சைக்காரன் நாய் நாய்
ஆகாஷ், மைண்ட் your words. இவர் என்னோட ஃபியான்சி. கையை எடு
என்று சொல்லவும் அந்த மொத்த பார்ட்டி ஹாலும் அதிர்ச்சியில் உறைந்தது. வாட் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இவனே ஒரு டெலிவரி பாய், இவனை போய் உன் ஃபியான்சேன்னு சொல்ற என்று அதிர்ச்சியுடன் கேட்டான் ஆகாஷ். ஆனால் வேதிகா அதற்கு பதில் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்து விட அந்த பார்ட்டியை ஓ செய்யும் விக்ரமன் அங்கு வந்திருந்தார். ஐம்பத்தைந்து வயதிலும் திடகாத்திரமாக ஸ்டைலாக இருந்த விக்ரமன்,
என்ன சத்தம் இங்க? என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இவனை யாருமே இங்க இன்வைட் பண்ணல, திருட்டுத்தனமா உள்ள வர பார்த்திருக்கான், அதான் விசாரிச்சுட்டு இருக்கேன் என்று ஆகாஷ் வேகமாக சொல்ல விக்ரமன் சர்வாவை பார்த்தார். அவனது முக அமைப்பும் உடல் தோரணையும் அவரை ஒரு நொடி ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
சார், நான் எதுவும் பண்ணல. இவன் தான் தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணா. வேணா என்னோட உண்மையை கேளுங்க
என்று கூறிவிட்டு சர்வா அங்கிருந்து நகர பார்க்க, என்று அவன் விரலில் இருந்த புலி மோதிரத்தை பிடித்து உற்று பார்த்த விக்ரமனின் முகம் அடுத்த நொடி மாறியது.
ஒரு நிமிஷம் தம்பி
ஊரே பார்த்து பயந்து நடுங்கும் விக்ரமன் அப்படியே சர்வாவின் முன்னால் மண்டியிட்டார். சர்வாவின் கையை பிடித்து முத்தமிட்டவர்,
welcome back tiger. உங்களை தான் இத்தனை வருஷம் நாங்க எல்லாம் தேடிட்டு இருந்தோம். ஹவுஸ் ஆஃப் டைகர் சாம்ராஜ்யமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு
என்று சொல்லவும் சர்வா, வேதிகா உட்பட அந்த மொத்த அரங்கமும் அதிர்ச்சியில் உறைந்தது. ஊரே பயந்து நடுங்கும் விக்ரமன் சாதாரண டெலிவரி பாயான சர்வா முன்னால் மண்டியிட்டது எதற்காக? யார் இந்த ஹவுஸ் ஆஃப் டைகர்ஸ்? வேதிகாவின் அறைக்குள் சர்வா எப்படி போய் சேர்ந்தான்? அவர்களுக்குள் அந்த இரவு உண்மையிலேயே ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? சர்வாவின் கையில் அணிந்திருக்கும் புலி மோதிரத்தில் இருக்கும் ரகசியம் என்ன? பல சுவாரஸ்யங்களும் பரபரப்பான திருப்பங்களை பற்றி தெரிந்து கொள்ள உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க pocket FM.